இன்றைய வாக்குத்தத்த வசனம் யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். வாழ்க்கையில் ஒரு பெரிய சவால் வழிமறைக்கும் போது நம்முடைய முதல் எதிர்வினை பயம், நடுக்கம் அல்லது எல்லாம் முடிந்து விட்டது என்ற சவால்கள் நம்மை அழிக்க வருவதில்லை, நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவே வருகின்றன. இன்று நாம் எந்த ஒரு கவலையும் நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் தைரியத்தை எப்படி பெறுவது என்பதை வேதாகத்தின் மூலம் பார்க்கலாம். நம்முடைய பயத்தை நம்பிக்கையாக மாற்றும் ரகசியம் இதோ. தேவன் தைரியமாக இருக்க முயற்சி செய் என்று சொல்லவில்லை, திடமனதாயிரு என்று கட்டளையிடுகிறார். பயப்படுவது பாவம் அல்ல, ஆனால் பயத்திலேயே மூழ்கி கிடப்பது தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போவதற்கு சமம். திகைப்பு என்பது ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து நிற்பது. கலக்கம் என்பது நமக்குள் சோர்ந்து போவது. நம்முடைய சூழல் நம்மை அதிர செய்தாலும் நம் இருதயம் கலங்கக்கூடாது. தேவன் என்னோட இருக்கிறார். இதுதான் தைரியத்தின் அடிப்படை. நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் வேலைக்கு செல்லும் இடத்திலோ, மருத்துவமனையிலோ அல்லது நீதிமன்றத்திலோ, நீங்கள் எங்கே போனாலும் சர்வ வல்லவர் நம் அருகிலே இருக்கிறார். நம் பலத்தை நம்பியாமல் அருகில் இருக்கும் தேவனுடைய பிரசன்னத்தை நம்புங்கள். கோலியாத் என்னும் ஒரு மாபெரும் ராட்சதன் இஸ்ரவேல் படைகளை மிரட்டி கொண்டிருந்தான். பல அனுபவம் வாய்ந்த வீரர்கள் பயந்து நடுங்கினர். சிறுவனாகிய தாவீது அந்த சவாலை பார்த்து கோலியாத்து எவ்வளோ பெரியவன் என்று பார்க்கவில்லை, என் தேவன் எவ்வளவு பெரியவர் என்று பார்த்தான். தாவீது சவாலை எதிர்கொண்டு சொன்னான், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், நானோ சேனைகளின் கர்த்தருடைய நாமத்திலே வருகிறேன். தாவீது சவாலை பார்த்து பின் வாங்கவில்லை, மாறாக அதை நோக்கி ஓடினான். உங்கள் பிரச்சனையின் அளவை பார்த்து பயப்படாதீர்கள். நம் பக்கத்தில் இருக்கும் தேவன் கோலியாத்தை விட பெரியவர். தாவீதை போல சவால்களை கண்டு ஓடாமல் தேவனுடைய நாமத்தை சொல்லி அதை நோக்கி முன்னேறுங்கள். இப்போது நாம் கண்களை மூடி நீங்கள் பயப்படும் அந்த சவாலை நினையுங்கள். அது ஒரு தேர்வாகவோ, கடன் பிரச்சனையாகவோ அல்லது அறுவை சிகிச்சையாகவோ இருக்கலாம். இப்போது தேவன் நம் அருகில் நிற்பதாக விசுவாசியுங்கள். ஜெபம். பரலோக பிதாவே, உமது நாமத்திற்காக நன்றி. பலங்கொண்டு திடமனதாயிரு என்று எனக்கு கட்டளையிட்டதற்காக நன்றி. என் சவால்களை பார்த்து நான் திகைய மாட்டேன், கலங்க மாட்டேன். ஆண்டவரே, தாவீதுக்கு கொடுத்த அந்த மேலான தைரியத்தை எனக்கு தாரும். எதிரில் நிற்கும் இந்த கோலியாத்து போன்ற பிரச்சனையை உமது நாமத்தினால் நான் எதிர்கொள்ளுவேன். நீர் என்னோடு இருப்பதால் எனக்கு தோல்வி இல்லை.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.